ShihanHussaini என்று அழைக்கப்படுபவர்தான் karate hussaini. கராத்தே மாஸ்டரான இவர் பல நடிகர்களுக்கு கராத்தே பயிற்சி கொடுத்திருக்கிறார். கமல்ஹாசன், விஜய் உள்ளிட்டோரின் படங்களிலும் நடித்திருக்கிறார். மேலும் சின்னத்திரையில் சில நிகழ்ச்சிகளிலும் தோன்றிய இவருக்கு இரத்த புற்றுநோய் வந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூழலில் அவர் நடிகர்கள் விஜய், பவன் கல்யாண் உள்ளிட்டோருக்கு கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கிறார். மதுரையை பூர்வீகமாக கொண்டவர் ShihanHussaini. இவர் மறைந்த நடிகர் விவேக்குடன் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் படித்தவர். படிக்கும்போதே கராத்தேவில் மிகுந்த ஆர்வம் உடையவராக இருந்தார். அதேபோல் நடிப்பிலும் தனது கவனத்தை செலுத்தினார். இதன் காரணமாக விவேக்குக்கும் இவருக்குமான நட்பு கல்லூரி காலத்திலிருந்தே தொடங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படியாவது சினிமாவுக்குள் வந்துவிட வேண்டும் என்று இரண்டு பேருமே கனவு கண்டார்கள். ஹுசைனி விவேக்கிற்கு முன்னதாகவே கே பாலச்சந்தர் மூலம் திரைப்படத்தில் அறிமுகமாகிவிட்டார். அதாவது பாலச்சந்தர் இயக்கிய புன்னகை மன்னன் திரைப்படத்தில் ஒரு ரோலை சிறப்பாக செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து வேலைக்காரன், மூங்கில் கோட்டை, உன்னை சொல்லி குற்றமில்லை என சில படங்களில் தொடர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். மேலும் ரஜினிகாந்த் நடித்த பிளட்ஸ்டோன் என்ற ஹாலிவுட் திரைப்படத்திலும் ஹுசைனி வேலை செய்திருக்கிறார். ஹுசைனி தொடர்ந்து நடித்து வந்தாலும் ஒரு நடிகராக அவருக்கு பிரபலத்தை தேடி தந்தது என்றால் அது விஜய் நடித்த பத்ரி திரைப்படம்தான். அதில் விஜயின் கோச்சாக ஒரு பாடலுக்கு வருவார். அதிலிருந்து மேற்கொண்டு பிரபலமடைந்தார் அவர். அதனைத் தொடர்ந்து my India என்று பெயரிடப்பட்ட படத்தில் லீட் ரோலில் நடித்தார். ஆனால் அந்த படம் வெளியாகவில்லை. அது மட்டுமின்றி அஜித் நடித்த என்னை அறிந்தால் படத்தில் அவரை நடிக்க வைக்க கௌதம் மேனன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் ஒரு தகவல் உண்டு. ShihanHussaini என்பதை விட karate hussaini என்று சொன்னால் இன்னும் பலருக்கு அவரை தெரியும். நடிகர்கள் விஜய், பவன் கல்யாண் உள்ளிட்டோருக்கு ஹுசைனி தான் கராத்தே பயிற்சி அளித்திருக்கிறார். நடிகர்கள் மட்டுமின்றி வெகுஜன மக்களுக்கும் அவர் தனது கராத்தே பயிற்சியை கொடுத்திருப்பவர். மேலும் பலருக்கும் வில்வித்தை பயிற்சியையும் அவர் கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே சின்னத்திரையில் தோன்றியும் அவர் கராத்தே பயிற்சி கொடுத்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க தனக்கு புற்றுநோய் வந்திருப்பதாக அவர் கூறியிருப்பது பலருக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இது குறித்து அவர் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்திருந்த பேட்டியில், எனக்கு இரத்த புற்றுநோய் வந்திருக்கிறது. இதற்கு மொத்தம் மூன்று காரணங்கள் சொல்கிறார்கள். அதாவது என்னுடைய ஜெனடிக் பிரச்சனையால் வந்திருக்கலாம், அல்லது ஏதேனும் வைரஸால் வந்திருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு ஷாக்கினால் வந்திருக்கலாம் என்று சொன்னார்கள். நான் ஒரு நாள் வாழ்வதற்கு இரண்டு யூனிட் ரத்தம் மற்றும் பிளேட்லெட்ஸ் வேண்டும். நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பேன். எனக்கு மனதைரியம் அதிகம். எனக்கு புற்றுநோய் என்று தெரிந்தவுடன் எனது நண்பர்கள் எல்லாம் எனக்கு ஃபோன் செய்து கிரவுட் ஃபண்டிங் கேளேன் என்று கூறினார்கள். அதெல்லாம் முடியாது என்று சொல்லிவிட்டேன். நான் கராத்தே சொல்லிக் கொடுக்கும் இடத்தை விற்கலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். பவன் கல்யாண் இங்கு வந்துதான் கராத்தே கற்றுக்கொண்டு சென்றார். எனவே அவர் இந்த இடத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். அதேபோல் விஜய்க்கு ஒரு கோரிக்கை, அவர் தமிழ்நாடு முழுவதும் வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரர் வீராங்கனையை உருவாக்க வேண்டும் என்றார். கராத்தே ஹுசைனிக்கு புற்றுநோய் இருப்பது தெரிந்து அவரது ரசிகர்கள் தற்போது சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். பல திரைப்பிரபலங்கள் அவருக்கு ஆறுதல் கூறியும் நம்பிக்கை கூறியும் வருகின்றனர்.